அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நம்ப முடியாத ஆனால் ஒரு உண்மையை இப்பொழுது உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். வருகின்ற ஆறாம் தேதி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை இதை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விநாயகப் பெருமானுடைய அருளால் தீரப்போகுது. நம்பிக்கை இருக்கிறவங்க ஆடியோ முழுமையாக கேட்டு அதை அப்படியே செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உலக உயிர்கள் அனைத்தும் காத்து கொண்டிருக்கும் அந்த புனிதமான இரவு மாசி மகா சிவராத்திரி. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண வேண்டுமா? சிவதீட்சை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? சிவ தியானம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்கள் குடும்பத்தின் ஒரே ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் ஹோமத்தின் மூலமாக சேர்க்க வேண்டுமா? சாலிகிராம் பிரசாதம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு மிக சிறப்பாக நடக்க போகுது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து உங்களுக்கு சிவதரிசனத்தை காட்டக்கூடிய அற்புதமான மந்திரங்களும் ஆன்மீக தகவல்களும் பகிரப்படும். பதிவு செய்ய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே இரவுக்குள்ள எப்பனாலும் இந்த சூட்சமத்தை செய்யலாம். என்ன செய்யணும்? உங்க வீட்டிலிருந்து கிளம்பி போங்க. வீட்டில இருந்தோ அல்லது அலுவலகத்திலிருந்தோ கிளம்பி ஒரு தேங்காய் கடைக்கு போங்க. அங்கே ஒரு தேங்காய் வாங்குங்க. தேங்காய் வாங்கும் பொழுது பேரம் பேசாமல் வாங்குங்க. அந்த தேங்காயோட கொஞ்சம் வாசனை பூக்களும் வாங்கிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் அலுவலகத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானை முதல்ல தரிசனம் பண்ணுங்க. கையில் தேங்காய் வச்சுக்கிட்டு தரிசனம் பண்ணிட்டு அந்த விநாயகர் பெருமானுடைய கருவறையை ஒன்பது முறை வலம் வரணும். கையில் தேங்காயை வைத்து கொண்டே ஒன்பது முறை வலம் வந்து மீண்டும் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அந்த ஆலயத்துல தேங்காய் உடைக்கும் இடம் இருந்தா தேங்காய் உடைங்க, அதாவது சூறை அடைத்தல்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த ஆலயத்துல இடம் இல்லைன்னா நீங்க ஒன்பது முறை சுத்தி வந்துட்டு அதன் பிறகு அந்த தேங்காயை அங்க இருக்க பூஜாரிட்ட கொடுத்து உடைச்சி சாமிக்கு வைக்க சொல்லுங்க. இவ்வளவுதான். இதை செஞ்சுட்டு பகவானை பார்த்து முழு பக்தியோடு உங்க பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. நிச்சயமா விநாயகருடைய அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நம்பிக்கையோடு செய்யுங்க. அருமையான நாள் சங்கடகர சதுர்த்தி நன்னாள். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது, தவற விட்டுறாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்காவது இந்த சூட்சமத்தை பகிர்ந்துக்கோங்க. இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்துட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வாங்க அல்லது அலுவலகத்துக்கு போங்க. அன்பு சொந்தங்களே, இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி சில குறிப்பிட்ட ராசியில் பிறந்த ஆண்களுக்காக தத்தாத்ரேயர் மகா ஹோமம் நடக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன் தான் கிடைக்குது. அதனால தான் அவங்களுக்காக ஒரு ஹோமம். அந்த ஹோமத்தில் மகா ருத்ராட்ச மாலை பிரசாதமாக தரப்போறேன். டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்க குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்மாவை சாந்தி செய்ய வேண்டுமா? அதர்வண வேத முறைப்படி தை அமாவாசை இரவு அதர்வண வேத பூஜை நடக்குது. விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.